எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா மூன்று மாடு ஜெர்சி மாடு போட்டிருக்குங்க. மூணுமே பார்த்தீங்கன்னா நல்லா ஹை குவாலிட்டியான மாடுங்க, சுழி சுத்தமான மாடுங்க, மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. ஃபஸ்ட்டாக பா ஃபஸ்ட்டு பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து, சுழி சுத்தமான மாடுங்க. நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம் மஞ்சநாயக்கம்பட்டியில் இருக்குங்க. மாடு தேவைன்ற பட்சத்தில் டிஸ்பிளே தெரிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். மாடு எங்கே இருக்குது, அட்ரஸ் எங்கே இருக்குது சொல்லிடுறேங்க. வீடியோ முழுமையாக பாருங்கள். இந்த மாட்டோட ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா புதுவாயிங்க. இந்த மாட்டினுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா விலை சொல்லுச்சுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. கறவை பார்த்தீங்கன்னா காலையில் சாயங்காலம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் கறந்த மாடுங்க. நம்மளோட தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் நம்ம கேரண்டி கொடுத்துர்லாங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மாடு பார்த்தீங்கன்னா நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா மேய்ச்சல் முறையில் நல்லா வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தீவனங்களாம் எந்த காலணிக்கு தேவையில்லைங்க. அடுத்து இரண்டாவது பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஜெர்சியில் நல்லா கொம்பு டைப்பான மாடுங்க. இந்த மாட்டினுடைய விலை ஈத்துன்னு பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடு. சுழி சுத்தமான மாடு தாங்க. மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. இந்த மாடு எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டத்தில் தாங்க இருக்குது. மாடு தேவைன்ற பட்சத்தில் டிஸ்பிளே தெரியல நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. இந்த மாட்டினுடைய ஈத்தும் பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. கறவை பார்த்தீங்கன்னா காலையிலே சாயங்காலம் சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் நம்ம எதிர்பார்க்கலாங்க. மாடு அந்த தரத்தில் தாங்க இருக்குது. இதனுடைய விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழு ரூபா விலை சொல்லுச்சுங்க. விலை அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நாலு காம்பு பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அடி ஒரு அடி நல்லா கேப்பில் தாங்க இருக்குது. சுழி சுத்தமான மாடு. மாடு பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் நல்லா ஹைட்டு வெயிட் நல்லா பெரிய உள்ள மாடு தாங்க. மாடு மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தான். கறவைக்கு காலணைக்கு தேவையில்லைங்க. சுழி சுத்தமான மாடு தாங்க. நல்லா கொம்பு டைப்பில் நல்லா ஆஸ் கொம்பு டைப்பில் இருக்குங்க இந்த மாடு. இது நல்லா மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. அடுத்து மூன்றாவதாக பார்க்க போகிற மாடு நல்லா ஜெர்சி கிராஸில் நல்லா போடி டைப்பில் நல்லா மடிக்கட்டில் இருக்குங்க. கண்ணு போகிறதுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் தாங்க டயர் இருக்குது. இன்னும் மடி ஒன்று ஃபுல் மடி எடுக்குங்க. கறவைக்குன்னு பார்த்தா கால் அணைக்க தேவையில்லைங்க. கறவை பார்த்தீங்கன்னா ஒரு இருபது லிட்டர் இப்போ கறந்த மாடுங்க. நம்ம ஒரு நம்மளோட தரப்புன்னு பார்த்தா பதினேழு டு பதினெட்டு லிட்டர் பால் நம்ம கேரண்டி கொடுக்கலாங்க. மாடு சுழி சுத்தமான மாடு தாங்க. ஈத்து பார்த்தா மூன்றாம் ஈத்து மாடுங்க. பல்லு பார்த்தீங்கன்னா புது வாய்ங்க. விலை பார்த்தீங்கன்னா அறுபத்தஞ்சு ரூபா விலை சொல்லியிருக்குதுங்க. விலை அனுசரித்து கொடுக்கலாங்க. தேவைன்ற பட்சத்தில் கால் பண்ணி. நன்றி, வணக்கம்.